தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை மூன்று லட்சம் மக்களின் மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வாழ்வாதாரத்தை காப்பாற்ற இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திட்ட அறிக்கையின் அடிப்படையிலே திட்ட அறிக்கையின் அடிப்படையிலே வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் அரசு பேருந்து சென்று வர அரசு பேருந்து சென்று வர சுரங்க பாதை அமைத்திட நடவடிக்கை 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 நடவடிக்கை. காப்பாற்று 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 காப்பாற்று. மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்று வாழ்வாதாரத்தை காப்பாற்று. சிறு சிறு கிராமங்கள் கூட சிறு சிறு கிராமங்கள் கூட பேருந்து வசதி பெற்றிருக்கும் பேருந்து வசதி பெற்றிருக்கும் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டில் வாழுகின்ற தமிழ்நாட்டில் வாழுகின்ற நகரத்தில் வாழுகின்ற நகரத்தில் வாழுகின்ற மூன்று லட்சம் மக்களில் அரசு பேருந்து இல்லாமல் அரசு பேருந்து இல்லாமல் வாழ்வது நியாயம்தானா? வாழ்வது நியாயம்தானா? நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. நடவடிக்கை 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 நடவடிக்கை. வைஷ்ணவ வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டு வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு திட்ட அறிக்கை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு திட்ட அறிக்கையின்படி அரசு பேருந்து சென்று வரும் அரசு பேருந்து சென்று வர இரு வழி சுரங்க பாதை அமைத்திட நடவடிக்கை அமைத்திட நடவடிக்கை. மத்திய அரசு ரயில்வே துறை மத்திய அரசு ரயில்வே துறை தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை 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 நடவடிக்கை. வரி செலுத்தும் மக்களை வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே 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 தண்டிக்காதே தண்டிக்காதே. தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி பொது மக்களுக்கு இடையூறாக பொது மக்களுக்கு இடையூறாக சுற்றி திரியும் மாடுகளை சுற்றி திரியும் மாடுகளை சுற்றி திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை கட்டுப்படுத்த நடவடிக்கை.
தாம்பரம் மாநகராட்சி பொது மக்களுக்கு இடையூறாக பொது மக்களுக்கு இடையூறாக சுற்றி திரியும் மாடுகளை சுற்றி திரியும் மாடுகளை சுற்றி திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை கட்டுப்படுத்த நடவடிக்கை.
தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று மண்டலம் ரெண்டு மூன்று பகுதிகளின் சாலைகளை பகுதிகளின் சாலைகளை போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் தரமாக அமைத்திட
தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று மண்டலம் ரெண்டு மூன்று பகுதிகளின் சாலைகளை பகுதிகளின் சாலைகளை போக்குவரத்து இடையூறு போக்குவரத்து இடையூறு தரமாக அமைத்திட
தரமாக அமைத்திட
தரமாக அமைத்திட நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை.
சாலைகளின் ஆக்கிரமிப்புகளை சாலை மேலின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அகலப்படுத்த
சாலைகளின் ஆக்கிரமிப்புகளை சாலைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அகலப்படுத்த
அகற்றி அகலப்படுத்த பொது மக்கள் சிரமமின்றி பொது மக்கள் சிரமமின்றி சென்று வர நடவடிக்கை சென்று வர நடவடிக்கை.
அகற்றி அகலப்படுத்த பொது மக்கள் சிரமமின்றி பொது மக்கள் சிரமமின்றி சென்று வர நடவடிக்கை சென்று வர நடவடிக்கை.
நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமே நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமே ஆர்பி ரோடின் ஆக்கிரமிப்புகளை ஆர்பி ரோடின் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட அகலப்படுத்த அகற்றிட அகலப்படுத்த நடவடிக்கை நடவடிக்கை.
நெடுஞ்சாலை நிர்வாகமே நெடுஞ்சாலை நிர்வாகமே ஆர்பி ரோடின் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட அகலப்படுத்த அகற்றிட அகலப்படுத்த நடவடிக்கை நடவடிக்கை.
பல உயிர்களை பலியான பின்னும் பல உயிர்கள் பலியான பின்னும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை நெடுஞ்சாலைத்துறையை நடவடிக்கை நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம்.
பல உயிர்கள் பலியான பின்னும் பல உயிர்கள் பலியான பின்னும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
நண்பர்களே, இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டமானது மண்டலம் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று குடியிருப்பு பகுதியிலே இருக்கின்ற அனைத்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு குடியிருப்பு நல சங்கங்களை ஒருங்கிணைத்து மக்கள் குறைகளை தீர்ப்பதற்கு அனைத்து வகையிலும் மாநகராட்சி முதல் மாண்பு மாண்புமிகு முதலமைச்சர் வரையிலே, ரயில்வே துறை பொது மேலாளர் முதல் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் வரையிலே அனைத்து வகையிலும் பல வருடங்களாக நேரில் கடிதம் கொடுத்து வலியுறுத்தியும் இதுவரை இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கு எவ்வித விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படாத காரணத்தினாலே இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது, இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுக்கு விருப்பமில்லை. எங்கள் மீது திணிக்கப்பட்ட பிறகு அதை முன்னெடுக்காமல் எங்களால் இருக்க முடியவில்லை. இதுதான் உண்மையான காரணம்.
இந்த ராதாநகர் சுரங்கப்பாதையானது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரயில்வே போர்ஷன் முடிக்கப்பட்டது இருவழி சுரங்கப்பாதையாக. அதற்கு படிக்கட்டுகள், பொதுமக்கள் நடைமேடைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதுக்குரிய பட்ஜெட்டும் அதிலே ஒதுக்கப்பட்டது, பதினாலு புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய் செலவிலே. அது முடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இப்போது பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பதினைந்து ஆண்டுகளிலும் அந்த படிக்கட்டும் அமைக்கப்படவில்லை, இந்த சுரங்கப்பாதை பணியும் முடிக்கப்படவில்லை. உலகத்திலேயே ஒரு சுரங்கப்பாதை பணி பதினைந்து வருடங்கள் நடக்கிறது என்று சொன்னால் இந்த ஒரு சுரங்கப்பாதையாக தான் இருக்க முடியும். இது ஒரு நல்ல நிர்வாகத்திற்கு அழகல்ல. மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நிர்வாகத்திற்கு அழகா என்பது அவர்களே தீர்மானிக்க வேண்டும் என்று அவர்களோடு விட்டு விடுகிறோம். அடுத்தபடியாக வைஷ்ணவ கல்லூரி எல்சி டுவெண்ட்டி சிக்ஸ் வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட், இந்த இரண்டு ரயில்வே கேட்டுகளும் பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட மூன்று மக் மூன்று லட்சம் ஏழை எளிய நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் பயன்பெற்று வந்த அரசு பேருந்து ஐம்பத்தி ரெண்டு இ என்ற ஒரு பேருந்து இயங்கி வந்தது. இந்த ரயில்வே கேட்டை காரணம் காட்டி கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக இது நிறுத்தப்பட்டு விட்டது. நாங்களும் போய் சந்திக்காத அதிகாரிகள் இல்லை, முன்னெடுக்காத முயற்சிகள் இல்லை. இதுவரையில் அந்த பேருந்து இயக்கப்படவில்லை. சிறு சிறு தமிழ்நாட்டில் சிறு சிறு கிராமங்கள் கூட, குக்கிராமங்கள் கூட பேருந்து வசதி பெற்று இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையிலே நகர பகுதியில் வாழ்கின்ற கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் வாழ்வது சரியா என்பதை இந்த நிர்வாகத்திற்கு நாங்கள் இந்த கேள்வியை எழுப்ப இருக்கின்றோம். எழுப்புவது எங்களுக்கு கடமையாக இருக்கும். எங்கள் கோரிக்கைகளை இப்ப ஏற்று ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அந்த வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே எல்சி டுவெண்ட்டி சிக்ஸிலே அரசு பேருந்து சென்று வரும் வகையிலே இருவழி சுரங்கப்பாதை அமைப்பதற்கு அமை அமைப்பு அமைப்பதின் முயற்சியாக ரயில்வே துறை chief engineer, highway chief engineer, highway secretary மூன்று பேரும் சேர்ந்து அந்த பகுதியை விசிட் பண்ணி அதை அந்த அமைப்பதற்கு அறுபது லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் தயாரிக்கப்பட்டது. தயாரிக்கப்பட்டு இதுவரையில் அதற்கான முயற்சிகள் எந்தவும் நடைபெறவில்லை. இது நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுக்கு இதை அதுக்கு வலியுறுத்தி சீஃப் இன்ஜினியர் ரயில்வே கொடுத்துட்டோம். இங்கே வந்து நகராட்சி நிர்வாகம் முதல் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் CM CELL வரைக்கும் கையெழுத்து இயக்கம் முதல் கொண்டு நடத்தி அனுப்பி வைத்து விட்டோம். இதுவரையில அதுக்கான எந்த முயற்சியும் நடைபெறவில்லை. அதற்கு காரணம் என்ன என்று எங்களுக்கு புரியவில்லை. மூன்றாவதாக இந்த தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஒரு சாலைகள் கூட மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் இல்லை.
ஒன்று, பாதாள சாக்கடை நீர் வருடம் பூரா ஓவர்ஃப்ளோ ஆகி அந்தந்த பகுதியில் ஓவர்ஃப்ளோ ஆகிருப்பதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுக்கான நடவடிக்கைகள் அந்த பழுதடைந்த குழாய்களை முழுமையாக மாற்ற எந்த வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்பப்போ வரும்பொழுது அந்த குழாயை தோன்ற ரோடை தோன்றாங்க, அந்த குழாயை மாத்துறாங்க, அந்த ரோடு போடப்படுறதில்ல. அப்படியே வருஷக்கணக்காக அந்த ரோடுகள் போடப்படாமல் இப்பவும் அங்கே பல பகுதிகளில் பார்க்க முடியும். அதே மாதிரி நாங்கள் மழை காலத்துக்கு முன்னாக அனைத்து மழைநீர் கால்வாய்களையும் தூர்வாருங்க, அகலப்படுத்துங்க, மழைநீர் கால்வாய் இல்லாத இடத்துல மழைநீர் கால்வாயை போடுங்க அப்படின்னு கடிதங்கள் கொடுத்து வலியுறுத்தியும் இதுவரையில் அந்த பணிகள் முடிவடையப்படவில்லை. அதனால் அதன் காரணமாக மழை காலங்களில் மக்கள் சாக்கடை நீர் கலந்த மழை நீரில் வாழக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். அதே போல குறைகளை தீர்ப்பதற்காக இணைப்பு மையமும் நலச்சங்க நிர்வாகிகளும் கலந்து உயர் அதிகாரி, அதாவது மற்ற அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொள்ளும் ஒரு கூட்டத்தை கூட்டுங்கள். அந்த கூட்டத்தில் எங்களை கூப்பிடுங்கள், நாங்கள் குறைகள் என்ன இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம், அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை எடுங்கள் என்று பல வருடங்களாக கடிதம் கொடுத்தும் இதுவரையில் அது மாதிரியான கூட்டங்கள் கூட்டப்படுவதில்லை. ஆகவே நாங்கள் இந்த கோரிக்கைகளை வைத்து முயற்சி எடுக்கும் பொழுது அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எங்களை இந்த போராட்டத்தை ஒடுக்குவது ஒடுக்க முடியுமா அல்லது இந்த போராட்டம் நடக்காமல் தடுக்க முடியுமா என்ற ஒரு நிலைக்கு அவங்க அந்த முயற்சிகளை எடுப்பது மிகவும் வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதுக்கான முயற்சிகளை அவர்களே தானாக எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு அழகு. அவர்கள் அந்த முயற்சியை செய்யாமல், அந்த முயற்சியை யாருக்கும் இடையூறு இல்லாமல், யாரையும் குறை சொல்லாமல் எனக்கு கோரிக்கைகளை மட்டும் முன்னெடுக்கின்ற இந்த இந்த மாதிரி முயற்சிகளை தடுக்க நினைப்பது மிகவும் வேதனையை அளிக்கக்கூடியது. ஜனநாயகத்துக்கு முரணான செயலாக நாங்கள் கருதுகிறோம். காவல்துறை நண்பர்களுக்கு எங்களோட அன்பான வேண்டுகோள், நாங்கள் யாரையும் இடையூறு பண்ணுவதற்கு விரும்பவில்லை. உங்களுக்கு இடையூறு எப்படியெல்லாம் வரும் என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை எப்படி நிறைவு சொல்வது, உயர் உயர்மட்ட வரைக்கும் எங்கள் கோரிக்கைகளை நேரில் கடிதம் கொடுத்து வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் எங்களுக்கு வேற வழி இல்லை. உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இதை இந்த இந்த முயற்சியை நாங்கள் சாலை மறியலாக நடத்த வேண்டும் என்ற முடிவோடு தான் நாம் வந்தோம். நீங்கள் வைத்த கோரிக்கைகளை ஏற்று இதோடு நாங்கள் இந்த இதை முடித்துக் கொள்கிறோம். இந்த முயற்சி இப்போ முடிய போற முயற்சிகள் கிடையாது, தொடர்ந்து நடைபெறும். தொடர்ந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேறும் வரை நடைபெறும். இன்னும் ஒன்றும் சொல்ல போறோம், இந்த இந்த சுரங்கப்பாதையானது ஒருவேளை படிக்கட்டுகள் அமைக்கப்படாமல் நிறைவேற்றப்பட்டு ஓபன் பண்ணப்படும் என்று சொன்னால் சுரங்கப்பாதையில் அமைந்து அமர்ந்து நாங்கள் தர்ணா போராட்டமோ உண்ணாவிரத போராட்டமோ நடத்துவோம் என்பதையும் இந்த இந்த நிகழ்வில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆகவே நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வேண்டுகோள் வைப்பது என்னவென்று சொன்னால், இந்த மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக தயவு செய்து இருவழி அரசு பேருந்து சென்று வரும் வகையிலே இருவழி சுரங்கப்பாதை அமைத்து மீண்டும் அந்த அரசு பேருந்து பேருந்து இயக்குவதற்கு முயற்சிகள் செய்யுங்கள். ஏனென்றால் அந்த பகுதியிலே பெரும்பாலும் ஏழை எளிய அன்றாடம் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள் பெரும்பகுதியாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தினமும் சம்பாதிக்கும் தினக்கூலியில் ஒரு பகுதியை ஆட்டோவிற்கு ஒதுக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள். தயவு செய்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதை முடி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை படும் வரை எங்கள் முயற்சி அவ்வப்போது தொடரும் தொடரும் என்பதை தாழ்மையிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. என்னோட பெயர் முருகையன், மண்டலம் ரெண்டு மூன்று குடியிருப்போர் நலவாழ் சங்கங்களின் இணைப்பு மையத்தின் செயலாளர். இந்த சங்கத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பகுதிகளில் வாழ்கின்ற நலச்சங்கங்கள் ஒருங்கிணைந்துதான் இந்த முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. இணைப்பு மையத்தோடு இணைந்துள்ளது. இந்த சங்கமான இந்த இணைப்பு மையமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த chrompettai பல்லாவரம் பகுதியில் மற்ற பகுதிகளை விட இந்த பகுதி இந்த அளவுக்கு முன்னேறுகிறது என்று சொன்னால் அந்த இணைப்பு மையத்தின் பங்கு பெரும் பங்கு. அதே போல இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை இப்போது ஒரிஜினல் பிளான் படி இன்னைக்கு நிறைவேற்றப்பட போகுது என்று சொன்னால் இணைப்பு மையத்தின் பங்கு மகத்தானது, தவிர்க்க முடியாது, மறைக்க முடியாது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, வியாபார சங்கங்கள் வாழ்கவே, வியாபார சங்கங்கள் வாழ்கவே. இணைப்பு மைய ஒற்றுமை, இணைப்பு மைய ஒற்றுமை, ஓங்குக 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 ஓங்குக. நல சங்கங்களின் ஒற்றுமை, நல சங்கங்களின் ஒற்றுமை, ஓங்குக ஓங்குக. வியாபார சங்கங்களின் ஒற்றுமை, ஓங்குக ஓங்குக.